ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. சிவபெருமான் சொல்ல ஆரம்பிச்சார். பார்வதி, நீ கேட்ட விஷயத்தை பத்தி சொல்ற. அதை கேட்ட உடனே ஜீவர்கள் ஏன் தன்மையை அடைவாங்க. பிரணவ பொருளை தெரிஞ்சுக்கிறது ஏன் சுரூபத்தை தெரிஞ்சுக்கிறது ஆகும். அது எல்லா வித்தைகளுக்கும் விதை. அது சூக்ஷ்மமானது. அதுக்கு விசேஷ அர்த்தம் இருக்கு. சாமானியர்களால அதை தெரிஞ்சுக்க முடியாது. சர்வ ஞானமும் சர்வ வியாபியுமான நான் ஓங்கிற அந்த பிரணவத்திலேயே பூரணமா இருக்கேன். உலகத்துல இருக்க தாவர ஜங்கமம் முதலான எல்லா ரூபத்திலையும் இருக்கிறது பிரணவ பொருள் தான். அதுவே பரபிரம்மம். அதுவே ஏகாட்சரம்ங்கிற, அதாவது ஒரே ஒரு எழுத்து மட்டும் இருக்க ஆதி மந்திரம். எல்லாத்துக்கும் சாதகமானது. எல்லாத்துக்கும் முதல்ல பிரணவம் உச்சரிக்கப்படுது. பிரணவமே நான், நானே பிரணவம். எனக்கும் பிரணவத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அதனால முனிவர்கள் எல்லாரும் என்ன ஏகாட்சர ரூபின்னு சொல்லுவாங்க. நானே அந்த ஓம்ங்கிற வாசகம். மோட்சம் அடைய விரும்புறவங்க அதைத்தான் தெரிஞ்சுக்கணும். பிரம்மதேவர்ல ஆரம்பிச்சு தாவரம் வர எல்லாத்துக்கும் பிராணஸ்வரூபமா இருக்கிறதால அதுக்கு பிரணவம்ங்கிற பேர் ஏற்பட்டுச்சு. ஒரு தடவை கண்ணிமைக்கிற நேரத்தை ஒரு மாத்திரைன்னு சொல்லுவோம். அகார உகார மகாரங்களான மூணையும் சேர்த்து 3 மாத்திரை அளவுக்கு உச்சரிக்கிறப்போ அது பிரணவம் ஆகுது. அகரம் உகரம் மகாரம் பிந்து நாதம் இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் ஓம்ங்கிற பிரணவம். பிந்து ஒரு புள்ளிய அல்லது ஒரு ஒளிய குறிக்கும். அது ரூபங்களுக்கு மூலம். நாதம் ஒளிய குறிக்கும். அது சப்தங்களுக்கு மூலம். அந்த பிரணவ ஸ்வரூபியான என்கிட்ட இருந்து தான் வேதங்கள் தோன்றுச்சு. வேத முதல்வன் நான். ஆகாரம் ரஜோகுணத்தோட 4 முகங்கள் உள்ள பிரம்மனா சிருஷ்டிய செய்யும். உகாரம் சத்வகுணத்தோட விஷ்ணு உருவமா உலகத்தை காக்கும். மகாரம் தமோ குணத்தோட ருத்ரனா உலகத்தை சம்ஹரிக்கும். பிந்து புள்ளிய குறிக்கும். பிந்து மகேஸ்வர ஸ்வரூபமா திரோபாவத்தை செய்யும். திரோபாவம்ங்கிறத ஆன்ம சத்தியத்தை உணராம மாயையின் பிடியில தன் கர்ம பலன் தீர்ற வர சிக்கி தவிக்கிறத குறிக்கும். நாதம் அதாவது ஒளி சதாசிவ ரூபமா எல்லாத்தையும் அனுகிரகிக்கும். என்னோட மேற்கு திசை பார்த்திருக்கிற சத்யோஜாத முகம் அகாரம், வடக்கு திசை பார்த்திருக்கிற வாமதேவ முகம் உகாரம், தெற்கு திசை பார்த்திருக்கிற அகோரம் மகாரம், தத்புருஷம் பிந்து, ஈசானம் நாதம். மனுஷ உடம்புல இருக்க 6 ஆதாரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டிருக்க என்ன தியானிக்கணும். வைராகியமுள்ள ஒருத்தரால தான் என்ன அந்த மாதிரி பாவிக்க முடியும்.
ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் எந்த பேதமும் இல்லைன்னு என்ன பாவிக்கணும். என்ன அப்படி உணரணும்னா அதுக்கு விரதம், புலனடக்கம், வேத ஞானம் இதெல்லாம் வேணும். இதையெல்லாம் சொன்ன சிவபெருமான் எப்படி ஒரு குருவை சிவமா பாவிச்சு எந்த மாதிரியான இடங்கள்ல எந்தெந்த திதிகள்ல எப்படி பூஜை செஞ்சு ஓங்கிற ஏகாட்சர சுரூபமான பிரம்மத்தை தியானம் செஞ்சு அவர் உலகத்தை அடைஞ்சு சிவஞானத்தை சம்பாரிச்சு சாயுஜ்யத்தை அடையலாம்னு சொல்லுவார். தொடர்ந்து அவங்க அனுஷ்டிக்க வேண்டிய நியமங்களையும் எடுத்து சொல்லுவார். தினமும் செய்ய வேண்டிய குரு பூஜை, ஓம்கார சுரூபியான பரமேஸ்வரரை தியானம் செய்யறதுன்னு சகலத்தையும் தேவிக்கு விளக்கமா சொல்லுவார்.